வச்சுருந்தேன். திருநெல்வேலிக்கு கிளம்பிட்டேன். ஆமாம், தசராவுக்கு இன்னும் சரியாக ஒரு 25 நாள் தான் இருக்குது. ஆமாம், இல்லை எப்படி இருக்குது? உட்காந்துருந்தேன் கீழே. வெளிச்சம் கரெக்டாக இருக்கா? லொக்கேஷன் கரெக்டாக இருக்குல்ல தானே? எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு தெரில. லைவ் காட்டுதா மனிஷா? செக் பண்ணு. சரி, மதியமே போடணும்னு நினச்சது. அதுக்கப்புறம் திருநெல்வேலிக்கு கொஞ்சம் தசரா ஜாமான்களும் லைவ் தெரியுதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஆட்கள் வந்துட்டீங்க. ஹாய் ஹாய் ஹாய். முத்தாரி மகன் வேல்முருகன் எல்லாருக்குமே ஹாய். ஆமாம், அப்போ லைவ் கரெக்டாக தான் இருக்குது. இன்னும் எண்ணி கரெக்டாக 25 நாள் தான் இருக்குது. அதுவும் இன்னைக்கு நாள் ஒரு நாள் கிட்டத்தட்ட முடிஞ்சாச்சு, அவ்வளோதான். இன்னும் அந்த மாதமும் முடிய போகுது. செப்டம்பர் பிறந்த மாதிரி தான் இருக்கும். 23ஆம் தேதி டான்னு கொடியேறிடும். காலை 9 மணிக்கு மேலே சிறப்பாக கொடியேறுன்னு சொல்லி கொடியேற்றம் சார்ந்த ஒரு மீட்டிங் கூட நேற்று நடந்தது குலசையில். நேற்றா இன்னைக்கா மீட்டிங்? நேற்று தான். நமக்கு தான் போக முடியல. சாமி வணக்கம், கிஷோர் சாமி வணக்கம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து திருநெல்வேலிக்கு ஒய்ஃபுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கணுன்னாங்க. ஃபேன்சி ஸ்டோரு, இந்த ஆரி ஒர்க்கு ஸ்டோன்லாம் வேணும்னு. நம்மளும் போயாச்சு. தசராவுக்கு சாமிக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பார்ப்போம். சாமிக்கு சிறப்பாக நல்லா பல பலான்னு கல்லெல்லாம் வச்சு நம்மளும் சிறப்பாக செய்யணும்னு சொல்லி பார்த்துட்டு வந்தேன். அது வாங்கினா திருப்பி அந்த சட்டையை டிசைன் போடுறதெல்லாம் ரொம்ப டைம் ஆகும் அப்படின்னா, சரி அந்த ஆரி ஒர்க்கு அந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி இந்த கம்மல் திங்ஸு ஃபேன்சி ஸ்டோர் இதில் கொஞ்சம் பார்த்து கம்மல் சின்ன கம்மலாக இருந்தது, எடுத்தாச்சு. வேறு குலசையில் பார்த்திங்கன்னா தசரா திருவிழாவிற்கான முன்னேற்பாடுகள், அந்த ஏற்பாடுகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்கே பார்க்கிங் வசதிகள் செய்வதற்கு வளர்ந்துருந்த அந்த உடமரத்தெல்லாம் வெட்டி ஜேசிபி விட்டு இடத்தெல்லாம் துப்புரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோயில் வாசலில் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது. ஆஃபீஸில் போய் கேட்டுட்டு வந்தேன், தசரா கிட்ட நெருங்கிட்டேன், இந்த ஒர்க்கு எப்படி முடிஞ்சிருமா எப்படின்னு. ஒர்க்கு முடியாது, ஆனால் கொஞ்சம் நடுவில் உள்ள கம்பியெல்லாம் கேட்கா பையன் வந்து நம்ம வீடியோ பேசுதேன்னு சொல்லிட்டு அவர் ஓம் காளி ஜெய் காளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம், எத்தனை பேருக்கு கேட்குதுன்னு தெரில. இங்கே இங்கே அப்பட்டா ஜெய் காளி. அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி தசராவுக்குன்னு சொல்லி அந்த நடுலோடியில் உள்ள கம்பியெல்லாம் எடுத்துருவாங்க, தசராக்கு எந்த வித இடைஞ்சலும் இருக்காதுன்னாங்க. கேட்டப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களோடையும் பகிர்ந்துக்கிறேன். அதனால் பக்தர்கள் ஐயோ தசராவுக்கும் இதே மாதிரி தான் இருக்குமோன்னு நினச்சிடாதீங்க. தசராவுக்கு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் முடியுதோ இல்லையோ, பக்தர்கள் வந்து போகிறதுக்கு சிரமம் இல்லாத அளவுக்கு அந்த பைப்பு முட்டு கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் நடுவில் உள்ள முட்டைலாம் எடுத்துருவாங்களா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் சொன்னாங்க. வேறு என்ன, வேறு நைட்டு
கிரீடம் கிரீடம் பாத்தீங்களா?
ஆமாம், கிரீடம் நம்ம குலசைக்கு பின்னாடி உள்ள கடையில் பார்த்தேன். இங்கே திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோயிலுக்கு முன்னாடி ஒரு காளி வேடம் பொருட்கள்னு சொல்லி ஒரு பெரிய கடை உண்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த கடையெல்லாம் பூட்டி இருந்துச்சு. இந்த நெல்லையப்பர் கோயிலுக்கு நேராக அந்த முன்னாடி மண்டபத்தில் அந்த இடத்துல ஒரு கடை உண்டு. இன்றைக்கி அந்த கடையெல்லாம் பூட்டி இருந்துச்சு. அதனால் திருநெல்வேலியில் பார்க்கல. திருநெல்வேலியில் மாலை வாங்கணும்னு நினைக்கக்கூடிய பக்தர்கள் அங்கே திருநெல்வேலியே வாங்கிக்கலாம். கோயில் நெல்லையப்பர் கோயில் வாசல்லையே மாலை கடை ஒருத்தங்க போட்டிருந்தாங்க. துளசி மாலை, பாசி மாலைலாம் அவங்கக்கிட்டையும் இருந்தது. வேறு என்ன விஷயம்? வேறு கொஞ்சம் வெளிச்சம் பிரைட்னஸ் இப்போ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? அந்த லொக்கேஷனுக்கும் இதுக்கும் கொஞ்சம் இது நல்லா இருக்குது. ஆமாம். வேறு என்ன விஷயங்கள்? வேறு என்ன சொல்கிறது? வேறு தசராவுக்கான ஏற்பாடுகள்னால் கடற்கரையிலேருந்து குலசை சுற்று வட்டாரம் ஃபுல்லாகவே ஏற்பாடுகள் அங்கங்கே பார்க்கிங்க்கான இதுகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. தசரா திருவிழாவுக்கான மீட்டிங் வருஷம் வருஷம் வழக்கமாக நடக்கக்கூடிய மீட்டிங் பார்த்திங்கன்னா செப்டம்பர் 2 மறந்து போச்சு. நேற்று அந்த பிடிஎஃப் அனுப்பி விட்டுருந்தாங்க. நம்ம அதை பற்றி விவரங்கள் போடுதேன். கண்டிப்பாக நான் மீட்டிங்க்கு போவேன்னு நினைக்கேன். போயிட்டு விவரங்களை சொல்லுதேன். வேறு என்ன விஷயங்கள்? வேறு நம்ம காலிப்பறை போடுறதுக்கு நேற்று கூட செட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசியாச்சு. ஆமாம், அநேகமாக 18, 19 வாக்கில் காலிப்பறை போட்டுருவோம். அதான் இந்த திருப்பு ஒரு சின்ன யோசனை, நம்ம சாமி ஆடிக்கிட்டே கலந்து பேசணும். ஐயா கால் நாட்டு நம்ம முன்னாடி ஒரு நாள் பார்த்து கால் நாட்டிடுவோமா அப்படின்ட்டு. எப்போவும் பந்தல் போட வர்ற அன்னைக்கு தான் கால் நாட்டுவோம். இப்போ தான் ஊரில் நம்ம இருக்கோமே, சாமியாடியும் இருக்காப்புல, முன்னாடியே நாள் பார்த்து கால் நாட்டிடுமான்னு கேட்கணும். சாமியாடி என்ன சொல்கிறாங்கன்னு. இன்றைக்கி சாமியாடியை பார்த்து பேச முடியல. எப்போவுமே அம்மன் கோயிலுக்கு போயிட்டு சாமியாடி நம்ம கூட மாலை போட்ட தம்பியும் வந்துடுவாங்க. உட்காந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்போம். இன்றைக்கி திருநெல்வேலி போனதுனால கரெக்டாக பூஜை முடிகிற டைமுக்கு தான் வந்து சேர்ந்தேன்.
ஆ.
அதனால் கோயிலுக்கு போகல. நம்ம வீட்டில் பூஜை வைக்கிறதுக்கே நேரம் கரெக்டாக இருந்தது. ஆமாம், அதனால தான் லைவும் இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு, மதியம் போட முடியல. வேறு என்ன விஷயங்கள்? வேறு கமெண்ட்ஸ்கள் ஒன்றும் வந்த மாதிரி இல்லையே. எல்லோரும் மணி என்ன தூங்க போயிட்டீங்களா சாமிமார்கள்லாம்?
ஏ, எல்லா கமெண்ட்ஸும் வருதுப்பா.
அப்படியா? எனக்கு ஒரு கமாண்ட் வந்த மாதிரி இல்லையே. ஏன்னா ஆல் கமாண்டா?
சுனிதாங்கிறவங்க நான் எம்ப்ராய்டரி போட்டு தரேன் அப்படின்னு சொல்றாங்க.
சரி சரி. இல்லை ஆரி ஒர்க்கு என் ஒய்ஃபே போடுவாங்க. நமக்கு தான் கமாண்ட் எதுவும் ஹைடாகி கிடக்கான். கமாண்ட்ஸு ஒன்றும் காட்டலையே. அங்கே இங்கேயே ஏறுறான்.
போமா.
சின்ன பையன் ஒரு பக்கம் விளையாண்டுட்டு கிடக்காரு. ஆமாம்.
ஏடா விழுந்துடாதடா. வேறு என்ன விஷயங்கள்? வேறு நேற்று அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தோம். நேற்று நம்ம ஒரு ஷார்ட்ஸை போட்டோம், அடுத்து 4 ஷார்ட்ஸ் ஷேர் பண்ணி விடுதாங்க. ஏன்னா எல்லாம் உங்கள் டீம் தான் பாருங்கள். அது நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க கொஞ்சம் பர்சனலாக தாக்குற மாதிரி தாக்கி அனுப்புவாங்க. இல்லை எங்கள் டீமாக இருந்தானே யாராக இருந்தானே தப்பு எவன் செஞ்சாலும் தப்பு தான்ல அது அப்படின்ட்டு நம்ம பையன்கிட்ட, நம்ம ஃப்ரெண்டு அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே இன்னொரு அக்காவும் அனுப்பிவிட்டாங்க சேம் ரீல்ஸு. இந்த பாட்டு ஒரு சூர்யா படத்தில் ஒரு பாட்டு வருமே, பொம்பளைங்க காதலை நம்பி விடாதன்ட்டான். இந்த பயலில் ஏன்பா இப்படி இருக்கியா? எல்லாம் சின்ன தரத்து பயலில் தான். எதுக்கு சாமிக்கு வளையலெல்லாம் போட்டுக்கிட்டு இப்போவே இருக்கீங்க? அப்போ பக்தியாக இருக்கலாம்ல. அந்த வளையெல்லாம் போட்டு காளி மாதிரியே லாந்துறீங்களே, அப்போ அந்த காளி மாதிரி பக்தியாக இருக்க வேண்டாமா? இப்படி பெஞ்சு தட்டிக்கிட்டு ரீல்ஸு போட்டு கிடைக்கிங்களே, இதெல்லாம் முறைதானா? ஆ என்ன சொல்லன்னு தெரியல. அப்படி ஒவ்வொரு ரீல்ஸுக்காக நம்ம ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா என்ன? ஆமாம், சரி போட்டு என்ன செய்ய, சொல்கிற வரைக்கும் சொல்ல தான் முடியும். என்ன
கொலுவை பத்தி ஒரு வீடியோ போடுவீங்களா?
என்ன இது, நமக்கு தான் அப்போ சுத்தமாக கமாண்டே வரலையா? லைவ் சாட்டை கிளிக் பண்ணி வைப்போம். அண்ணா இப்போ வந்துட்டு சுந்தர் எசக்கி ஹாய். ஓ, நம்ம தான் ஏதோ செட்டிங்கை தொட்டுட்டோம்னா தப்பா. அம்மு அண்ணா, 3வது வருஷம் வேஷம் கட்டலாமா சொல்லுங்க அண்ணா. மூணாவது வருஷம் புரியலையே. 3வது வருஷம்
மூணாவது வருஷம் வேஷம் கட்டலாமா?
அதான் 3வது வருஷம்னா இதுக்கு முன்னாடிலாம் அப்போ நீங்கள் வந்து விரதம் மட்டும் இருந்தீங்களோ? இப்போ வந்து வேஷம் கட்டலாமான்னு கேட்கிங்களா? அது சரியாக புரியல. அண்ணா கொலுவை பற்றி ஒரு வீடியோ போடுங்க. கண்டிப்பாக போடுவோம். கொலுவில் வந்து ஓரறிவுலேருந்து 7 அறிவு வரையிலான அந்த வருஷப்படுத்தி வைப்பாங்க. மொத்தம் சிலர் வந்து 7ஓட நிறுத்திக்கிடுவாங்க, சிலர் 8ன்னு வைப்பாங்க, சிலர் 9ன்னு வைப்பாங்க, சிலர் 5 கூட வைப்பாங்க. அதுக்கு கொஞ்சம் கரெக்டாக அந்த விவரங்களை வேணால் தனி வீடியோ ஒன்று போடுவோம். ஆமாம். வேற என்ன? முத்துமாரி தம்பி வணக்கம். நேற்று ஐயா மீட் பண்ணாமல் எங்கள் ஊர் கல்யாண வீட்டுக்கு வந்திருந்தாப்புல. அந்த வீரமாணிக்கபுரம் பதி சாமியார் வந்திருந்தார், பார்த்தோம், இப்போ சந்தித்தோம். வேற என்ன அண்ணா, கொலுவை பற்றி பேசியாச்சு. குட்டி குட்டி பிசாசா, அது யூடியூப்பில் அப்படி பேர் வச்சுருப்பீங்கன்னு நினைப்பேன். ஹாய் ஹாய் போட்டிருக்கீங்க கண்டினியூவாக. ஹாய் ஜாக்கு, ஹாய் அண்ணா, ஹாய் ஜாக்கு. அண்ணா எனக்கு மேரேஜ் ஆகி 4 இயர்ஸ் ஆகுது, பேபி இல்லை, சாமிகிட்ட சொல்லுங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கார்த்திகா கார்த்திகா, அந்த வழி நம்மளாலையும் உணர்ந்துக்க முடியும். நிச்சயம் அம்பாள்கிட்ட வேண்டுறேன். இன்னைக்கு நைட்டே கண்டிப்பாக வேண்டுதேன். அம்பாள் அருள் புரிவாள், கவலைப்படாதீங்க, விரைவில் அருள் புரிவாள். நவீன் ஓம் காளி ஜெய்காளி. அண்ணா எம்ப்ராய்டிங் நான் போட தெரியும். சுமிதா ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. என் ஒய்ஃபும் போடுவாங்க. முத்து மணி கமாண்ட் படிங்க. நமக்கு கமாண்ட் இடையில காட்டாமல் போயிட்டு செப்டம்பர் 2 தானே மீட்டிங்கு, அதான் அந்த பிடிஎஃப் வாசித்தேன், அடுத்தடுத்து நிறைய வேறு மெசேஜுகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறோமா, கொஞ்சம் மறந்துடுது. விரதம் சிறப்பு தானே அண்ணா? ஆமாம் சாமி அடி சிறப்பு தான் விரதம். இந்த நைட்டு ஒரு கிளாஸ் பால் கொடுத்தாங்க, லைவ் போடுற இதில் பாலை கொட்டி விட்டாச்சு. இப்போ தான் கொட்டி விட்டாச்சு. இந்தா பிறகு சும்மா அடிச்சு விட்றான்னு யாரும் நீங்கள் நினைக்க மாட்டீங்க, யாரும் அடிச்சு விட்றான்னு. நான் அதில் தான் உட்காந்துருந்தேன் அந்த லொக்கேஷனில். எப்படியோ அங்கே இங்கே திரும்பிட்டு கிடந்தேன்னா சிந்திட்டு. அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஏன்னா அம்பாள் இன்னைக்கு வேண்டான்னு வச்சுருக்கான்னு நினச்சிக்கிட வேண்டியான். ஏன்னா வேறு முகேஷ் வணக்கம் அண்ணா. வணக்கம் முகேஷ். TR Muthu hi. Sasi Om Kali Jai Kali. வேறு அனைவருக்குமே ஹாய். கிரீடம் பார்த்தீங்களா? ஆமாம் சாமி பார்த்துக்கிட்டே இருக்குது. அன்னையின் திருக்காட்சியை காண ஆவலாக இருக்கிறோம். கண்டிப்பாக 25 24 நாள் மாதிரி இருக்கும். செப்டம்பர் பிறந்த மாதிரி இருக்கும், டக்குன்னு கொடி ஏறிடும். ஆமாம், நாள் ஓடிரும். ஆரி ஒர்க்கு போடலாம் அண்ணா சுமிதா மீண்டும் சொல்லியிருக்காங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் அந்த கமெண்ட்ஸை படிச்சிட்டு இருக்கீங்க.
வேற ஓ இல்லை, நான் அதான் பால் குடிக்கக்கூடாது. நவீன், நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நீங்கள் குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு, அந்த முத்தாரம்மனுக்கு தான் நம்ம மாலை போட்டிருக்கோம். முத்தாரம்மன் கோயிலுக்கு போகிறோம். அன்னைக்கு வந்து ஒரு பாலாபிஷேகம் நடக்குதுன்னு சொல்லி நடந்திருக்குன்னு வைங்களேன், நடந்திருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது ஒரு ஐயரோ தற்செயலாக உங்களுக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் செய்த பால்னு சொல்லி தர்றாங்க. நீங்கள் குடிப்பீங்களா மாட்டீங்களா? நானும் ஆரம்ப வருஷத்தில் பால்லாம் குடிக்கக்கூடாது, அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு சிலர் அதுவே பசு மாட்டிலேருந்து ரத்தம் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. நம்ம ஏதோ ஒரு வகையில் பால் குடிக்காம தான் இருந்தேன். அப்புறம் எங்கள் ஊரில் கோயில் பூசாரி சொன்னார், அம்பாள் அபிஷேக பாலை வேண்டான்னு சொல்கிறீங்களா, அது என்ன விரதம், இது வந்து சாமியவே நீங்கள் வந்து வேண்டான்னு சொன்ன மாதிரிலாம். அதிலேருந்து பால் குடிக்க ஆரம்பித்தாச்சு. ஏன்னா பால் குடிக்கலாம், அது வந்து பால் ரொம்ப சுத்தமானது, புனிதமானது. அது வந்து விரத காலத்தில் சேர்க்கக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. அது ஒரு எனக்கு தெரிஞ்ச நான் புரிதல், நமக்கு ஒருத்தர் உணர்த்தினதை அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் வழக்கமாக. இது நீங்கள் இன்னும் இல்லை இல்லை வேறு காரணம் இருக்குதுன்னு சொன்னால் கமெண்டில் சொல்லுங்கள். அண்ணா என்னாச்சு, என்ன நைட் லைவ் போட்டுட்டீங்க? மதியம் போடணுன்ட்டு இருந்தேன். வழக்கமான நம்ம ஒரு 11:30க்கு போடுவோம் இல்லையா, நான் லைவ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் திருநெல்வேலிக்கு போகணுன்னு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் பிஸியில் போடலை. அதனால் இன்றைக்கி 25 நாள்னு சொல்லி போடணுமே அப்படின்னு நினச்சிருந்தேன். சரி, அதை ஏன் பெண்டிங் வைப்பானே, போட்டு சொல்லிடுவோம், தசராவுக்கான ஏற்பாடுகள்லாம் தீவிரமாக இருக்குன்னு சொல்லி லைவ் போடணும்னு நினச்சேன், போட்டாச்சு. ஆனால் நான் என்ன வேஷம் போடலாம்? குட்டி பிசாசு பேரை யூடியூப்பில் மாற்றுங்க ஜி. அண்ணா எனக்கு ஏறல் தான் அண்ணா. முகேஷ், ஓ அப்படியா, சந்தோஷம்.
நீங்கள் என்ன வேஷம் போடலான்னு கேட்குறீங்க. இதுக்கு முன்னாடி வேறு எதுவும் வேஷங்கள் போட்டிருக்கீங்களா? குலசை முத்தாரம்மனுக்கு முதல் முறையாக வேஷம் போட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் அம்மா அப்பாட்ட கேளுங்க. எடுத்ததும் காளி வேஷம்னு சொல்லி இறங்கிறாதீங்க. ஆமாம், அம்மா அப்பாட்ட கேட்டு பெரியவங்க ஒரு வேஷம் சொல்லுவாங்க இல்லையா? ஆமாம், பூசை சிறப்பாக முடிச்சாச்சு. பூஜையை முடிச்சிட்டு நேராக மாமனார் வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து ஒரு லைவை போடுவோன்ட்டு. ஆமாம், மாமனார் வீடும் நம்ம உள்ளூர் தானே, லோக்கல், ஒரே ஊர் தான். அதனால் அங்கே பூஜையை முடிச்சுட்டு நேராக இங்கே வந்துடுறது. அண்ணா விரதம் விட்டாச்சா? விரதம் ஒரு கிளாஸ் பால் குடிக்கலான் இருந்தேன், சிந்தி விட்டுட்டேன் நானே. என்ன உட்காந்து பேசணுமா? உட்காந்து பேசணும், அதுக்கு என்ன, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
சேர் வேணுமா?
ஆமாம், உட்காந்து தான் இருந்தேன். அண்ணா உட்காந்து பேசுங்கள். சரி, அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை.
சேர் வேணுமா? சேர் வேணுமா?
ஆமாம், நம்ம அம்பாளை பற்றி பேசும்போது அது எவ்வளோ நேரம்னாலும் பேசிக்கிட்டே இருக்கும்.
வேண்டாம் வேண்டாம்.
ஆமாம்.
மைக்கு தூக்கம்.
ஓ, குட்டி பிசாசு, உங்களுக்கு லேடிஸ் வேஷம் போடணும்னு தோணுதா? தாராளமாக போடுங்க. நானும் 12 வருஷமாக மாலை போட்டிருக்கேன். பேபிக்கு வேண்டுனாங்க ப்ளீஸ். 4 இயர் ஆகிட்டு. நானும். ஓ, நீங்கள் 12 வருஷம் ஆல்ரெடி வேஷம் போட்டிருக்கீங்க. ஆனால் கல்யாணம் முடிஞ்சு 4 வருஷம். கண்டிப்பாங்க, ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் அந்த வழி நமக்கும் புரியும். கண்டிப்பாக நான் வேண்டுறேன் அம்பாள்கிட்ட, சீக்கிரமே அம்பாள் நல்லருள் புரிவாள். சரியா? லேடிஸ் வேஷம் போட்டு முடிஞ்சிட்டு, ஓ இனி என்ன போடலான்னு கேட்குறீங்களோ? லேடிஸ் வேஷம் போட்டு முடிச்சாச்சு அப்படிங்கும் பொழுது இனி வந்து ஒரு ராஜா வேடம் அந்த மாதிரி ஏதாவது போடுங்க என்ன. ஆமாம், கிரீடம் வேற. ஆமாம், கிரீடம் வந்து ஏற்கனவே போன 2023ஆம் ஆண்டு குலசைக்கு போயிட்டு அங்கேயே கடற்கரையில் வச்சாச்சு. ஆமாம், இனி வந்து புதுசு தான் வாங்கணும். வச்சாதான் புதுசு வாங்குவோம். அதைத்தான் வருஷம் வருஷம் அதே வச்சு அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி இருக்கேன்னு சொல்லி வச்சுட்டு வந்தாச்சு. போன வருஷம் தசராவுக்கு வரலையா, இந்த வருஷம் புதுசு வாங்கிடுவானே. ஆமாம், வேற என்ன? வேறு மணி அண்ணா அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் அண்ணா. உங்கள் சேனல் 1,00,000 உறவுகள் வர. Welcome to channel member. யார்? வெற்றி எஸ்பி முகேஷ். உங்கள் சேனல் நம்ம சேனல் அம்பாள். யாருக்கு குட்டி பிசாசு? யார் 200 ரூபாய் அனுப்பணுமா? யாருக்கு? யாரும் யாருக்கும் அனுப்பாதீங்க ஜி. யார் யாருக்கு அனுப்புறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. ஏதோ ஒன்று மெசேஜில் ஏதோ காட்டிச்சுன்னு நினைக்கேன். அப்படிலாம் ஒன்றும் அனுப்பிட்டு கிடக்காதீங்க. நார்மல் லைவை பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. என்ன
போட்டிருக்காங்கப்பா.
அது எங்கே போய் சேருதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்கி. அதனால் எங்கே யாருமே யூடியூப்காரனுக்கு தான் போமா இருக்கும். சும்மாவே அங்கே ஒருத்தர் அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு இந்தியா மேலே 50% வரி போட்டு கிடக்காரு. அதனால் யூடியூப்பில் போடுறதெல்லாம் யாருக்கு போகுதுன்னு தெரில, போடாதீங்க. என்ன? ஆமாம், வேறு என்ன தசரா பேசுவோம்.
டாப் ஃபேன்ஸுன்ட்டு அதில் போயிட்டு போடுற மாதிரி இருக்கும்.
நம்ம ஹைலைட்டா
சரி சரி, நிறையா பேர் வந்துட்டு, ஆனால் நீங்கள் இந்த சிகப்பு
பையர்ஸ் லாஸ்ட்
ஹேஷ்டேக்
வேட்டி கட்டின மாதிரியே இல்லையே, கட்டின மாதிரியே இல்லைன்னாங்க. அதனாலையும் இன்னைக்கு சிவப்பு வேட்டியோட லைவ் போடணும். ஏன்னா நம்மகிட்ட வந்து 5 வேட்டி இருக்குது. காவி வேட்டி, அப்புறம் காவிலே திக்கு காவி, லைட் காவின்னு ஒன்று, இன்னொன்று வெள்ளை வேட்டி. எல்லாமே கோயில்களில் தந்தது தான். நம்ம எடுத்தது அப்படின்னா 2 சிகப்பு வேட்டி தசராவுக்குன்னு எடுத்தது. மற்றதெல்லாம் குலதெய்வம் கோயிலில், அப்புறம் கோயில் பூசாரி ஒன்று கொடுத்தாருன்னு சொல்லி வெள்ளை வேட்டி வந்து ஒரு ஐயர் ஒருத்தர் கொடுத்தாரு. இது வந்து சாமிக்கு இந்த ஹோமகுண்டத்துலலாம் வரும் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ஐயர் ஒருத்தர் கொடுத்தாரு. அப்படி எல்லாமே கலந்து கட்டுறது. அதனால் நம்ம லைவ் போடும்போதோ மற்ற வீடியோ போடும்போதோ குலசையிலையோ பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் சிவப்பு வேட்டி கட்டின மாதிரியே இல்லைன்னாங்க. இன்றைக்கி சிவப்பு வேட்டி தான் கட்டியிருக்கு.
நீங்கள் வளையல் போடலையா?
தமிழ்லேயே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், வேறு என்ன விஷயங்கள்? வேறு
நீங்கள் வளையல் போடலையா?
வளையலாம் யார் கேட்கா? வளையல் எதுக்காக போடுறது? வேடத்திற்காக போடுறது. யார் கேட்டிருக்கா? அது வேஷம் கட்டும்போது தானங்க வளையல் போடணும். இன்றைக்கி கம்மல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு செட்டு 2 செட்டு எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு. ஆமாம், ஏன்னா அருளாட்டத்தில் கம்மல் எங்கேயாவது போயிடுது. அதுக்கப்புறம் கரெக்டாக கம்மல் இல்லாத டைமில் வந்துட்டு என்ன நம்ம ஆட்களே கேட்பான், என்ன வேஷம் கொஞ்சம் குறை இருக்கே அப்படின்னு. என்ன குறை? இந்த ஒத்த கம்மலை காணோம், அதுதான் குறைம்பான். அதனால் ஒரு செட்டுக்கு 2 செட்டாக வாங்கி வச்சுக்கிடுன்னு வச்சாச்சு. ஆமாம், நம்ம அந்த பொடி பொடி ஐட்டங்கள் தான் திடீர் திடீர்னு காணாமல் போயிடும். பல்லு அடிக்கடி பல்லு எங்கேயாவது அருளாட்டத்தில் விழுந்துடும். ஆனால் பல்லு கரெக்டாக நம்ம சாமிமார்கள் எடுத்து வச்சுருவாங்க. இப்போ கூட விரதம் ஆரம்பிக்கும் போது ஒரு பல்லை காணுமே, எங்கே போட்டேனோ தெரியலையே, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் உள்ளதுலாம் அப்படின்னு தேடிக்கிட்டே கிடந்தேன். தன்னால் கிடச்சிட்டு. ஆமாம், வீட்டில் தான் பூஜை அறையிலே வேறு இடத்துல இருந்தது.
ஏதோ சாப்பிட்றாங்க.
ஆமாம், சரி, அப்போ நைட்டு எல்லோரும் தூங்குங்க. என்ன நம்மளும் பூஜை போட்டாச்சு, சாமியை கும்பிட்டாச்சு.
பாருங்க. முனிராஜ் மெசேஜ்.
இன்னும் கொஞ்சம் சாமியை நினச்சிக்கிட்டு அப்படியே தியானத்தில் உட்காந்துட்டு தூங்கிட
முனிராஜ்
ஏ முனிராஜா?
வேண்டியதான். ரைட்டு, ஓகே, பாய்.
முனிராஜ் முனிராஜ்
இனி வர்ற ஞாயிற்றுக்கிழமை வழக்கமான லைவில் சந்திப்போம்.
போடு பாரு.
ஏன்னா இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை முழுக்க முழுக்க ஒரு பெண்களுக்கான லைவுன்னு போடலான்ட்டு ஒரு யோசனை இருக்குது.
முனிராஜ்.
ஒரு சில சகோதரிகள் போடுங்க, பெண்களுக்கான ஒரு லைவாக போடுங்க அப்படின்னாங்க.
முனிராஜ் போடு பாரு.
போடலான்னு நினைக்கிறேன்.
ஏ முனிராஜ்.
முனிராஜ் எதுவும் கேட்டிருக்காங்களா?
இல்லை, அவங்க 4 வருஷமா உங்க சேனலை பார்க்குறாங்களாம்.
சேலமா?
சரி.
சேலம் அவங்க.
சேலம். ஆமாம்.
ஓ, அந்த கமெண்ட் நான் வாசிக்கலையே. அப்போ முனிராஜ் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சரி அப்போ
நம்ம செட்டு வீடியோஸ் போன வருஷம் வீடியோஸ் இருந்தால் அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
யார் நம்ம சாமிமா இருக்கலாம்.
கிஷோர் கிஷோர்.
நம்ம செட்டு வீடியோஸ் அடுத்தடுத்து போட்டுட்டு தான் இருக்குது. இன்னும் ஒரு சில விஷயங்கள் பேசி போட வேண்டி இருக்குது.
நிறைய வீடியோஸ்.
அது கண்டிப்பாக பேசி போட்டுருவோம். கணேஷ்குமார் அண்ணா விரதம் ஆரம்பித்த ஆனால் கொலுசு சத்தம் கேட்க மாட்டிக்கி வீட்டில்.
ஓ,
அதாவது நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால் அதை உணர முடியாது பார்த்துடுங்க. நம்ம பாட்டுக்கு பூசையை வச்சோமா க்ளீனாக நம்ம விரதத்தை கடைபிடிச்சி போய்கிட்டே இருப்போம்.
புரியல.
தன்னால் ஒரு நாள் அதை உணர முடியும். நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்தோம்னா என்ன இது நமக்குள்ளே தான் இருக்கும், நம்ம வீட்டில் வீடு நிறைஞ்சு இருக்கும் தெய்வம்.
நம்ம அண்ணா எங்க மாமாவோட தம்பியோட
ஆனால் நம்மளால் அதை உணர முடியாது. அது அதனால் நீங்கள் உணர முடியலையேன்னு சொல்லிலாம் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க.
அதான்.
உணர்த்துவா. நம்ம தாயினுடைய மாலையை சுமக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய இல்லங்களிலும் தாய் குடியிருந்து நம்மளுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாள். அதை ஒரு நாள் நிச்சயம் எல்லா பக்தர்களுக்கும் உணர்த்துவா, நான் எங்கேயும் இல்லை, இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிறத. அதனால் நம்ம எதிர்பார்த்து வரல அப்படின்னா கொஞ்சம் இதாக இருக்கும். நிச்சயம் ஒரு நாள் உணர்த்துவாங்க. சரியா?
வாயை பிடிக்க கூடாதுன்னு சொன்னேன்.
அது உங்களுக்கு கொலுசு சத்தமாக கேட்கல அப்படின்னாலும் ஒருத்தங்கள் மூலமாக நம்ம வீட்டு வாசலை மிதிச்சிட்டு போவா.
மாமா தின்னாரு. எந்திரி கேட்டா.
ஆமாம், அதை உணர முடியும். அது ஒரு அருமையான ஸ்டோரி. இப்போ நான் மாலை போடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்தது. நான் அதை நாளைக்கு ஒரு வீடியோவாக வேணால் போடுறேனே. ஆமாம், சரி அப்போ அனைவருக்கும் குட் நைட். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.